என் அன்புக்குரியவர்களே, இந்த பிளஸட் ஹோம் என்கிற இந்த சீரீஸில் உங்களெல்லாம் நான் சந்திப்பதிலே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த நாளிலும் கூட எப்படி நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் என்பதை நாம் சுருக்கமாய் தியானிக்க போகிறோம். எந்தெந்த குடும்பத்தில் ஆண்டவரை ஆராதனை செய்கிற நேரமும், எந்தெந்த குடும்பத்தில் தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிற குடும்பமாக இருக்கிறதோ அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். எந்த இடத்துல வர்ஷிப்பும் ப்ரேயர்ஸும் அதிகமாய் காணப்படுகிறதோ அந்த வீட்டை தேவனே தேடி வந்து அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். வேத புஸ்தகத்தை வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலரின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது கொர்நேலியு என்ற ஒரு மனிதன் அப்படித்தான் இருந்தான். அவனும் தன்னுடைய வீட்டார் எல்லாரும், அவன் நூற்றுக்கு அதிபதி என்று வேதம் சொல்லுகிறது. பெரிய ஐஸ்வர்யவான் தான், நூறு பேருக்கு அதிபதி, அவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும் கூட அவனும் அவனுடைய வீட்டாரும் இணைந்து தேவனுக்கு பயந்து தேவனை துதிக்கிற ஒரு மனிதனாய் அவன் காணப்பட்டான். குடும்பமாய் துதித்து தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தான். ஆகவே தான் பாருங்க, அந்த குடும்பத்துல ரட்சிப்பு இல்லாத சூழ்நிலையிலும் கூட பேதுருவை தேவனே அனுப்பி அந்த குடும்பத்தை ரட்சித்து அபிஷேகத்தினால் அந்த குடும்பத்தை நிரப்பி முழு குடும்பத்தையும் ஆசீர்வதித்தார் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, என்றைக்கு நாம் தேவனை ஆராதிக்க நாம் கூடி வருகிறோமோ, தேவனை ஆராதிக்க குடும்பமாய் நாம் தேவனிடத்தில் ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்கிறோமோ, என்ன காரியமானாலும் சரி, யாராவது ஒருத்தர் பலவீனப்படலாம், உடனே என்ன செய்ய வேண்டும்? ஜெபம் செய்ய வேண்டும். பதறவே கூடாது. உடனே நம்ம என்ன பண்ணணும்? கூடியிருந்து ஜெபிக்க வேண்டும். யாராவது ஒருத்தர் எக்ஸாமுக்கு போகலாம், உடனே கூடியிருந்து ஜெபிக்க வேண்டும். யாராவது பிரயாணமா கடந்து போகலாம், உடனே கூடியிருந்து ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கூடியிருந்து, சுவாமி இந்த குடும்பத்தை தந்ததற்காக ஸ்தோத்திரம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், நீரே இந்த குடும்பத்தின் தலைவராய் இருக்கிறீர் என்று சொல்லி நாம் தேவனை ஆராதனை செய்யும் பொழுது அந்த வீட்டை தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொருவரையும் ஜெயம் பெற்ற கிறிஸ்தவர்களாய் தேவன் மாற்றுகிறார். அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நீங்களும் இந்த ஆண்டவரத்தில் சொல்லுவீர்களா? சுவாமி, ஒரு மனதோடு கூட நாங்கள் எல்லாரும் இணைந்து ஆராதனை செய்து நாங்கள் ஜெபிக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்னு சொல்வீங்களா? உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படும். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் பரம தகப்பனே, அன்று கொர்நேலியு எப்படி குடும்பமாய் உமக்கு ஆராதனை செய்து ஆண்டவரே அப்பா ஜெபிக்கிற மனிதனாய் காணப்படும் பொழுது அவன் இழந்த ரட்சிப்பையும் அந்த குடும்பம் இழந்த ரட்சிப்பையும் அபிஷேகத்தையும் கொடுக்க பேதுருவை அனுப்பி அந்த குடும்பத்தை பாதுகாத்தீரே, ஆசீர்வதித்தீரே. அதே போல சுவாமி, ஒவ்வொரு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற குடும்பங்கள் அத்தனை பேரும் ஆசீர்வதிக்கப்பட அவர்கள் இணைந்து உமக்கு ஆராதனை செய்து ஜெபிக்கிறவர்களாய் மாறட்டும் சுவாமி. நீர் அப்படியே கிருபை செய்கிறதற்காய் நன்றி, கோடா கோடி நன்றி. இயேசு ரட்சகர் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த ஆசீர்வாத நன்மை உம்முடைய பிள்ளைகளுக்கு நான் எடுத்துக்கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. God bless your home. Amen.